அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. இறை அடியார்கள் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்றால், இன்பத்திலும் துன்பத்திலும் அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்தரங்கத்திலும் பகிரங்கத்திலும் அவர்கள் இறைவன் விரும்பக்கூடிய நற்செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். மறுமை நாளில் நடக்கும் ஒரு சம்பவத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இறைவன் மண்ணறையிலே சில மனிதர்களுக்கு இறக்கைகளை கொடுத்து கொடுத்து விடுவான். அதன் மூலம் அவர்கள் நேராக பறந்து சென்று அங்கே சொர்க்கத்தின் வாசலிலே போய் நிற்பார்கள். சொர்க்கத்தின் காவலாளியாக இருக்கக்கூடிய அந்த வானவர்கள் கேட்பார்கள், நீங்கள் இப்படி நேரடியாக வந்துவிட்டீர்களே, நீதி விசாரணையை எதிர்கொண்டீர்களா என கேட்பார்கள். நீதி விசாரணையெல்லாம் நாங்கள் எதிர்கொள்ளவில்லை என அவர்கள் கூறுவார்கள். அப்படியானால் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நீங்கள் கடந்து விட்டீர்களா என கேட்பார்கள். சிராத்துல் முஸ்தகீம் பாலமா, அது எப்படி இருக்கும் எங்களுக்கு தெரியாது என கூறுவார்கள். அப்படியானால் நீங்கள் வரும் வழியில் நரகத்தை பார்த்தீர்களா என கேட்பார்கள். நரகமா, அது எப்படி இருக்கும் எங்களுக்கு தெரியாது என அவர்கள் கூறுவார்கள். நீங்கள் யாருடைய சமூகத்தார்கள் என கேட்பார்கள். நாங்கள் நபி முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்தார்கள் என கூறுவார்கள். நீங்கள் இந்த அளவுக்கு சிறப்பு பெற என்ன காரணம், என்ன நன்மை செய்தீர்கள் என கேட்பார்கள். அதற்கு அவர்கள் கூறுவார்கள், நாங்கள் அந் பகிரங்கமாக செய்யும் பாவங்களை அந்தரங்கத்திலும் செய்வதில்லை. அந்தரங்கத்திலும் இறைவன் பார்க்கின்றான், பகிரங்கமாக இருந்தாலும் இறைவன் பார்க்கின்றான் என்ற அந்த வெட்க உணர்வு எங்களை பாவங்களை விட்டும் தடுத்தது. இரண்டாவதாக, நாங்கள் குறைந்த வாழ்வாதாரமாக இருந்தாலும் அதை பொருந்தி கொண்டோம். அதிலும் திருப்தி கொண்டு இறைவனுக்கு விரும்பக்கூடிய நற்செயல்களை நாங்கள் செய்பவர்களாக இருந்தோம் என கூறினார்கள். அதை கேட்ட அந்த வானவர்கள், நீங்கள் செய்த காரியம் மிக சிறந்தது, ஆகவே நீங்கள் நிரந்தரமாக இந்த சொர்க்கத்தில் தங்குபவர்களாக இதில் நுழைவீர்களாக என நற்செய்தி கூறுவார்கள். ஆகவே அத்த அத்தகைய நல்ல அமல்களை செய்யக்கூடிய நல்ல மக்களாக நாமும் இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.